Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், குறைப்பிரசவத்தில் குழந்தை பிறந்தால் உடனடியாக செய்ய வேண்டியது என்ன? குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு முதல் ஒரு மாதத்தில் தாய்ப்பால் நிறைய அளித்தால் குழந்தையின் மூளை வளர்ச்சி, கவனிக்கும் திறன், கற்கும் திறன் ஆகியவை அதிகரிக்கும். அதேபோல் அந்த குழந்தைக்கு வயது ஏழு ஆகும் போது மூளையின் செயல்கள் ஆரோக்கியமாக இருக்கும். குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளை தீவிர குழந்தை சிகிச்சை பிரிவில் வைத்திருக்கும் போது உடனடியாக முடிந்தவரை தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுப்பது மிகவும் அவசியம். இவை மருத்துவ சிகிச்சையோடு தாய்ப்பாலின் மருத்துவம் சேர்ந்து விரைவில் குழந்தை முழு வளர்ச்சி அடைய உதவுகிறது.
Tamil voice dot com.
போதிய வளர்ச்சி இல்லாமல் முன்னதாக பிறக்கும் குழந்தைகளுக்கும் கல்லீரல், மூளை மற்றும் மற்ற உறுப்புகள் சரிவர முழுமையடைந்திருக்காது. அந்த சமயத்தில் தாய்ப்பால்கள் கொடுக்கும் போது வேகமாக முன்னேற்றம் காணப்படுகிறது என அமெரிக்காவில் உள்ள பிரிகாம் மகப்பேற்று மருத்துவமனையின் தலைமை ஆராய்ச்சியாளரும் மருத்துவருமான மென்டி பிரவுன் கூறுகிறார்.
Tamil voice dot com.
தாய்ப்பாலின் மகத்துவம் எவ்வாறு குறைப்பிரசவ குழந்தைகளுக்கு நன்மையை தருகிறது என ஆராயும் நோக்கில் இந்த ஆராய்ச்சியை சுமார் நூற்று எண்பது குறைப்பிரசவ குழந்தைகளிடம் மேற்கொண்டனர். இந்த ஆராய்ச்சி அவர்கள் ஏழு வயது ஆகும் வரை தொடர்ந்தது. ஆனால் நிறைய தாய்மார்கள் குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க சிரமப்படுகின்றனர்.
Tamil voice dot com.
காரணம், அந்த குழந்தைகளுக்கு உதடுகள் சரிவர வளர்ச்சி அடைந்திருக்காது. மேலும் குழந்தையால் குடிக்க முடியாமல் திணறும். இந்த நேரங்களில் தாய்ப்பால் கொடுப்பது சவாலாகவே இருக்கும். இதற்கு மருத்துவமனைகளில் உள்ள மருத்துவர்கள், ஊழியர்களின் தக்க உதவியோடு தாய்ப்பால் தாயால் குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை கொண்டு சேர்க்க முடியும் என அவர் கூறுகின்றார்.
Tamil voice dot com.
காரணம், இந்த சமயத்தில் தாய்களுக்கு மன அழுத்தம், சரியான தூக்கம் இல்லாமலும் ஹார்மோன் மாற்றங்களாலும் அவர்களின் உடல் பாதிக்கப்படும். இந்த மாதிரியான கட்டங்களில் அவர்களுக்கு அரவணைப்பும் போதிய ஊட்டச்சத்தும் மிக முக்கியம். இந்த ஏழு வருட ஆய்வில் குறைப்பிரசவ குழந்தைகளுக்கு அதிகம் தாய்ப்பால் தரப்பட்ட குழந்தைகளின் மூளை வளர்ச்சி, கற்கும் திறன் ஆகியவை மற்ற குழந்தைகளை காட்டிலும் அதிகமாக காணப்படுகிறது.
Tamil
Voice dot com.
இன்றைய Tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், குறைபிரசவத்தில் குழந்தை பிறந்தால் உடனடியாக செய்ய வேண்டியது என்ன? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.